எந்திரி. அம்மா அப்பா எந்திரிக்க சொல்லுப்பா. ஓ ஓ எந்திரிக்க சொல்லுப்பா.
இந்த கவர் எங்க? இந்த கவர் எங்க? இல்லை, அவ பிரிக்கவே தெரியாதவன் பிரிச்சாக்கா எப்படி? என்ன? ஆமாம், ஓப்பன் பண்ணியாச்சு. இதை மக்களே பார்த்துக்குங்க. மைக்கு, புது மைக்கு வாங்கி கனெக்ட் பண்ணி, ஆமாம், எல்லாமே நம்ம காசு.
நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புது மைக் வாங்கியிருக்கோம்.
இது எதுக்குன்னு தெரில, இது எதுக்குன்னு தெரில. இதில் இங்கே காட்டுறா. அப்படி இல்லைடா, அது எதை வேணா குத்தினுக்காதடா. அது எங்கடா அது? அதுதான்
எது?
அதுதான்டா.
அதுல எதுப்பா?
இது என்ன சார்ஜர் ஆட்டங்குடா.
சார்ஜருக்குதான் இது கொடுத்து பார்ப்போம்.
எது சார்ஜர்? இது வந்து மாட்டுறது, புரியுதா?
இப்ப அது
இது வந்து இதுலயா இருக்கு, செல்லுல குத்துறதா இருக்கும். காட்டு தெரியுதா?
ஒன்று செல்லில் குத்துறது,
இது வந்து சிப்பா என்னன்னு தெரியல.
ஒன்று செல்லு இதை பார்த்து.
அடுப்போம். டேய் கட் பண்ற. சும்மா அந்த மைக்கோட
இந்த கிரைண்டர் கிட்ட சொல்லு.
வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்காக தான் இந்த செக்கப்பு. ஆன் ஆயிடுச்சா?
அந்த கவர்.
ஆன் ஆயிடுச்சா? மைக்கு கனெக்ட் ஆகுது.
கோபால சுத்தமா கூட்டு, எறும்பு திரும்ப எல்லாத்தையும் கூட்டி அள்ளி போட்டு.
இதே இந்த பேப்பர் எங்கடா இருக்கு? ஏதாவது இங்கிலீஷில் போட்டிருக்கானுங்க. Video diagram instruction. Thank you for choosing our product. சரி, மைக்ரோ டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர். ரிசீவர் வந்துச்சா?
ஓ, இவ்வளோ நேரம் வீடியோ ஆனில் தான் இருக்கு. This is product microphone. Gopalu பிரிக்கிறான். அது என்னடா பனியனு உள்ள வெள்ளையாக்குது, மேலே புளுவா இருக்கு. பிராண்டு ஃப்ரீயான வேலை தான் நடக்குது. எங்க பிரிக்கிறதுனே தெரியலையா? எங்க பிரிக்கணும்? நான் வரட்டுமா? இந்த கத்தி தான் இல்லை, கையில வைக்கிறது கத்தி அதுக்கு கையை விட்டுரு. இப்படி இப்படி வச்சு.
பா அன்பாக்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லுப்பா. அன்பாக்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லேன்ப்பா.
அதெல்லாம் சொல்லிக்கலாம். இதெல்லாம் இது எடுக்கும் போதே தான் சொல்லுவியா?
மைக் எதுக்கு?
யாராவது ஒரு திட்டத்தை போட, திட்டத்தை செயல்படுத்த சொன்னா திட்டம் முத கொண்டு சொல்லணுமா? எப்படி
நல்லா அப்படிதான் கண்டக்கூடாது.
கண்டிக்கூடாது.
எனக்கு அந்த கவர் வேணும்.
வச்சுக்கோ.
அப்பா ஏன்பா அப்படி பிடிச்சிருக்கிற?
போடா.
கத்தி எதுக்குப்பா இருக்கு?
கத்தி எங்கடா இருக்கு?
அதே நான் வருது.
ஏன் போட்டு எப்படி வச்சுருக்காங்க?
அவ்வளோ ஓகே.
தூக்கி தூக்கி போடுறதுக்கு.
ப்ராடக்ட் நல்லா ப்ராடக்ட் நல்லா
ம்
அன்பாக்சிங்.
வரும்.
ம். இன்னும் இன்னும் நிறைய இருக்க மாட்டேங்குது. ஸ்டாப் பண்ணி விடுவேன் சொல்லிட்டு. Helping helping.
Start பண்ணிட்டேன் நானு. ஆஹா சூப்பரா. ஏ
இதான்ப்பா கேமரா. எப்படி
இருடா.
அது வெயிட்டை தெரிஞ்சு.
அந்த அந்த
வாஹி.
இருடா, டேய். முதல்ல ட்ரை பண்ணுங்க. கீழே நின்னுச்சா?
அது ஒண்ணும் இல்லை, அது வந்து இதுக்கு.
இவ்வளவு நேரம் இறங்கிட்டு இருக்கேன், சாப்பிட இறங்கிட்டு. ஓ நில்லுப்பா.
இதுதான் எவ்வளவு ஹைட் வருதுன்னு பாப்போம். இது கிழக்கு பையில சொல்லு. ஏன் ஹைட் வரும்னா இங்க கூட
மம்மி.
அதை கூட என்னதுன்னா பார்ப்போம்ல. வேலை.
இல்லப்பா, இது வந்து இங்க
இது எதுக்கு?
இது நான் போட்டு.
நம்ம ஹைட்டுக்கு இருக்கா செஞ்சு?
ஆ.
நம்ம ஹைட்டுக்கு இருக்கா?
இது வந்து
ம்.
இதை வந்து
ஒரு கையில
இங்க வந்துக்கலாம்.
ஓ, இந்துக்குள்ள போதும், எங்கேயோ போகுது.
இங்க வந்துக்கலாம்.
ம். ம். யாரையும் கேட்டா? ஏ குட்டை காட்டு.